அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒருவர் அழகிய முறையில் உலு செய்துவிட்டு தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் பள்ளிவாசலுக்கு புறப்பட்டுச் சென்றால், அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காலடிக்கு பகரமாகவும் அல்லாஹ் அவருடைய ஒரு அந்தஸ்தை உயர்த்துகிறான், ஒரு பாவத்தை அழிக்கிறான் என அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 647. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் பள்ளிவாசலுக்கு செல்லும் பொழுது எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காலடிக்கு பகரமாகவும் ஒரு அந்தஸ்து மறுமையில் உயர்த்தப்படுகிறது, ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது. யார் இந்த நன்மையை அடைந்து கொள்ள விரும்புகிறாரோ அவர் தமது வீட்டிலேயே ஒலு செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்பது இந்த ஹதீஸில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நிபந்தனை. யாருக்கெல்லாம் வாய்ப்பிருக்கிறதோ அவர்கள் இந்த நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் வீட்டிலிருந்தே ஒலு செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு புறப்பட்டு செல்ல வேண்டும்.